Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பைப்பிங், ஒரு ரோப், ஒரு சின்ன ரோப்பை வச்சு இது பைப்பிங் பண்ணி பர்ஃபெக்டாக எப்படி இதில் அட்டாச் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபேப்ரிக் வச்சு பைப்பிங் போட போஸ்டில் என்னென்னா கொஞ்சம் குண்டு மெல்லிசாக அந்த மாதிரி வரும். இதே இது நம்ம ஒரு சின்ன ஃபேப்ரிக்கில் ஒரு ரோப்பு வச்சு பைப்பிங் பண்ணிவிட்டு அதை இதில் அட்டாச் பண்ண போஸ்டில் என்னென்னா எல்லாம் சேமாக ஒரே மாதிரி வரும். ஸோ பார்க்கறதுக்கும் அது நல்லாயிருக்கும். அதுக்காக இது வந்து ஜஸ்ட் நான் சாம்பிளுக்கு இந்த மாதிரி இதில் பைப்பிங் வச்சு காமிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். பைப்பிங் பண்ணதுக்காக நான் பாருங்க இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட் இதை நம்ம வந்து அதே மாதிரி இதுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு என்ன பாருங்க இந்த மாதிரி ஒரு ரோப் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் இதில் வந்து இதோட சின்ன சைஸ், கொஞ்சம் தின்னான சைஸு ரோப்பும் கிடைக்கிது. நான் வந்து இந்த சைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து கரெக்டாக அதே மாதிரி ஃபஸ்ட்டு இன்னொரு ஸ்டெப் என்னென்னா இதில் இருக்க அந்த இதை ஃபுட்டர் இதை வந்து நம்ம மாற்ற போகிறோம். இதை மாற்றிட்டு இது ஜிப்பு வைக்கிற மாதிரி இந்த ஃபுட்டரை நான் யூஸ் பண்ண போகிறேன். அப்படின்னா தான் என்னென்னா ஸ்டிச் வந்து கரெக்டாக அந்த த்ரெட்டுக்கு இந்த இது ரோப் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஃபுட்டர் நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து கரெக்டாக இப்படி சென்டரில் இப்படி வச்சுட்டு பாருங்க, இந்த மாதிரி கரெக்டாக இப்படி வச்சு இதை ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த ரோப்புக்கு மேலே நீடல் படா படாமல் பாருங்கள், இந்த மாதிரி தின்னா பர்ஃபெக்டாக நல்லா வந்திருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அழகாக வந்திருக்கு. நம்ம கட் இதே மாதிரி நான் இன்னொரு ஃபேப்ரிக்லேயும் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ இது ரெண்டையும் தான் நம்ம இதில் வச்சு தைக்க போகிறோம். இந்த பிங்க் வந்து இதுக்கும் இது இதில் வச்சு, இது வந்து ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி இது காமிக்கிறதுக்காக தான் இதில் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஸ்டிச் பண்ண போச்சு. இதே நீங்கள் ப்ளவுஸ் நெக்குக்கு, ஸ்லீவ்ஸ்குள்ளே கை போ கீழே உள்ள அந்த போர்ஷனுக்கு இதெல்லாம் இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இதை ஒரு சின்ன ஃபோல்ட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக பாருங்கள், இந்த மாதிரி இப்படி கரெக்டாக வச்சுட்டு பாருங்கள், பைப்பிங் இப்படி பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இது எதுக்கு இப்படி நம்ம மடக்குதோம்னா அது ஃபினிஷிங்காக இருக்கும். இல்லைன்னா இந்த போர்ஷன் இப்படி பிரிந்து வந்துடும். அதனால இப்படி பாருங்கள், பேக் சைடு இந்த மாதிரி இருக்கும், ஃப்ரண்ட்டில் இது இதே மாதிரி. இப்போ இதில் வந்து லைனிங் போட்டு ஸ்லீவ்ஸோ நெக்கோ இப்படி தைக்க போச்சில் இது பர்ஃபெக்டாக நல்லா வந்துட்டு இங்கே அது மாதிரி நம்மள ரோப் வச்சுருக்கோம்னால அங்கே நல்லா ஸ்டிஃபாகவும் இருக்கும். ஸோ இதே மாதிரி என்ன பாருங்க, இதை ரெடி பண்ணியிருக்கேன். இதே நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இந்த ஃபேப்ரிக்கில் இது மாதிரி நான் சின்னதாக மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு இப்படி வச்சு பாருங்கள், இந்த ரோப்போட நம்ம இதுக்குள்ளே வச்சுருக்கிறது வந்து சின்ன மெல்லிசான ரோப்பு. அதனால இந்த பைப்பிங் வந்து இதோட கொஞ்சம் இப்படி பாருங்கள், இது இது மாதிரி கரெக்டாக இப்படி பர்ஃபெக்டாக வச்சுட்டு இதுக்கு ரொம்ப மெயின் என்னென்னா நம்ம இது இதை மாற்றணும். ஸோ நம்ம இந்த மாதிரி இந்த ஃபுட்டரை வச்சு ஸ்டிச் பண்ண போச்சுன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டிச் வந்து கொஞ்சம் கேப்பில் விழும். அப்போ வந்து இது பர்ஃபெக்டாக கரெக்டாக வராது. அதனால இந்த மாதிரி ஃபுட்டர் ரெண்டு சைடுக்குள்ளே இதுவும் இருக்குது. நான் அது ஒரு சைடுக்குள்ளே தான் வாங்கியிருக்கேன். ரெண்டு சைடுக்குள்ளே தான் கிடைக்கும். இது வந்து நம்மளுக்கு கடையிலே கிடைக்கும்.
இந்த மாதிரி ஃபுட்டர் வந்து நம்மளுக்கு ஜிப்பு வைக்கிறதுக்கு கூட நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பாருங்க, இந்த மாதிரி கரெக்டாக வச்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக பைப்பிங் வந்துட்டு. நான் இந்த பட்டியில் எதுக்கு காமிச்சிருக்கேன், ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காக தான் இந்த மாதிரி காமிச்சிருக்கேன். இந்த ரோப்பும் இந்த மாதிரி நம்மளுக்கு நூல் வாங்குற கடையில் இந்த வேணுங்கிற அளவுக்கு திக்னஸ்க்குள்ள ரோப்பும் கிடச்சிக்கிடும். பாருங்க, இது கொஞ்சம் ப்ராடாக இருக்குது, இது கொஞ்சம் தின்னாக இருக்குது. பேக் சைடு இந்த மாதிரி வந்துடும். ஃப்ரண்ட்டில் இது எப்படி இருக்கும் பாருங்கள், பர்ஃபெக்டாக அழகாக பைப்பிங் வந்துட்டு. இது வந்து ரொம்ப சிம்பிளான ஈஸி மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக பைப்பிங் வச்சு ப்ளவுஸ்க்கு நெக்கு ஸ்லீவ்ஸ்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். Sew with Sweety சேனலை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நாங்கள் வந்து ப்ளவுஸ்க்குள்ள ஸ்லீவ்ஸ் டிசைன்ஸ், அதே மாதிரி சுடிதார், குட்டி குழந்தைகளுக்குள்ள ஃப்ராக்கு, இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். And thank you for வாட்சிங் this video. Thank you.